எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன் மக்களே. நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள் அவங்கள வெற்றியோட சதவீதங்கள் எப்படி இருக்கு, அவங்க வெற்றி பெறுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு தொகுப்பு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உதகமண்டலம் மாவட்டத்துல உதய் ஊட்டியில இருக்க குன்னூர் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நீலகிரியில இருக்க குன்னூர் தொகுதி பார்க்கலாம். நோட்டிஃபி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. குன்னூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினஞ்சு முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினஞ்சு முறை எலெக்ஷன்கள்ல திமுக தான் அதிக முறை இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிற வாக்குல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குன்னூர் பதினஞ்சு முறை எலெக்ஷன்கள்ல ஒன்பது முறை திமுகவும், மூன்று முறை அதிமுகவும், இரண்டு முறை இந்திய தேசிய காங்கிரசும், ஒரு முறை தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்களும் இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து குன்னூர் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். நம்ம சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் எல்லா தொகுதியிலையும் இரண்டு தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குன்னூர் தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் ஏ ராமு அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக சார்பில் சார்பில் பி எம் முபாரக் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு முபாரக் அப்படிங்கிறவங்க ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க தோல்வி தழுவி இருக்கிறாங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக தான் கொடுத்துருக்காங்க. அவங்க வி சிதம்பரம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும் மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் இந்த இடத்துல பி குமரன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. மூணாயிரத்தி நா மூணாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகளும் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு குன்னூர் தொகுதியில மறுபடியும் திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் இந்த இடத்துல கே ராமச்சந்திரன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தோராயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் டி வினோத் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு வாக்குகளும் நாலு புள்ளி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எம் லாவண்யா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஏழாயிரத்தி ஐநூத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளும் அஞ்சு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளும் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதமும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அதனாலதான் வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல வாக்குகள் சரிஞ்சிருக்கு. அடுத்து குன்னூர் தொகுதி சட்டமன்ற நாம் குன்னூர் தொகுதி மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். குன்னூர் மக்களவைத் தேர்தல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரிஸ்ல வரும், நீலகிரிஸ் மக்க நாடாளுமன்ற தொகுதியே வரும். குன்னூர் தொகுதியில இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக சார்பில் ஏ ராஜா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காரு. ஏ ராஜா அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட மூத்த தலைவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எழுபத்தாறாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி பத்து சதவீதமும் பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் இந்த தொகுதியில எம் தியாகராஜன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தாறு வாக்குகளும் பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பெற்றிருக்காங்க. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இவங்க பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்குகள் வந்து மிக குறைவான அளவில் தான் வாங்கி பெற்றிருக்காங்க. ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தெட்டு வாக்குகளும் ரெண்டு புள்ளி ஆறு நாலு சதவீதமும் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், கடந்த ஆண்டு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குன்னூர் தொகுதியில மீண்டும் வந்து திராவிட முற்போக்கு கழகம் சார்பில் ஏ ராஜா அவர்கள் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அவர் அறுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் நாற்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதி அதிமுக சார்பில் பாரதிய ஜனதாக்கு இந்த தொகுதியை கொடுத்திருக்காங்க. எல் முருகன் அவர் தான் போட்டிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய இணையமைச்சராக இருக்காரு. முன்னாள் முன்னாள் தலைவராகவும் பாரதிய ஜனதா தலைவராகவும் இருந்தாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் ரெண்டாவது இடத்துல இருபத்தோராயிரத்தி முப்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தாறு வாக்குகளும் இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க என்டிஏ கூட்டணி வந்து இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இருபத்தோராயிரத்தி இரநூத்தி நாலு வாக்குகளும் பதினஞ்சு புள்ளி நாற்பத்தொரு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏ ஜெயக்குமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பன்னெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளும் எட்டு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து குன்னூர் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். குன்னூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினஞ்சு புள்ளி நாற்பத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் மட்டும்தான் பெற்றுட்டு இருக்காங்க. இங்க வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வந்து திமுகக்கு திமுக கைதான் இங்க மிகப்பெரிய அளவில் ஓங்கி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னமோ வந்து மாறி இருந்துச்சு. பட் ஆனா ஆனா திமுக அந்த இடத்துல மிகப்பெரிய அளவு பலவால இருக்காங்க. அடுத்து திமுக பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி மூணு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தாறு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து திமுகவோட கோட்டையா இந்த குன்னூர் தொகுதியை மாற்றி கொண்டிருக்காங்க. கண்டிப்பா வந்து திமுக அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இந்த தடவை கூட அதிகமா இருக்கிறதா நான் சொல்லுவேன். அடுத்து பாத்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அறுபது ஜீரோ புள்ளி அறுபது பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி ஆறு நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ஏழு எட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வாக்குகள் வந்து ஒரு குறைந்த நிலையில் வாக்குகள் வந்து தி-, ஆ, நாம் தமிழர் கட்சிக்கு இங்க இருக்கு. ஸோ எந்த வகையில் ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மலைப்பாங்கான பகுதிகள் அப்படிங்கிற காரணத்தினால வாக்குகள் வந்து அந்த மக்கள் வந்து திமுகவையும் மிகப்பெரிய அளவில் நம்பியிருக்கிறாங்க. ஸோ அதனால நாம் தமிழர் கட்சியாலேயோ இல்லை இப்போ வந்திருக்க பு-, தமிழக வெற்றி கழகத்தாலேயோ என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்க்க. அடுத்து குன்னூர் தொகுதி வாக்காளர் நிலவரம் பத்தி பார்த்துடலாம். மொத்த வாக்காளர்களா இங்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல எட்டு எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆண்களும் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. நான் மூன்றாம் பாலினத்தவர்கள் நாலு பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாக்காளர்கள்லயே ஏஜ் வைஸ் கேட்டகரி குரூப் பார்த்துடலாம். பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா முப்பதாயிரத்தி பன்னெண்டு ஆண்களும் முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டாயிரத்தி மூணு ஆண்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பெண்களும் இந்த இதுல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ஆண்களும் இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தாறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல ஆண்களை விட பெண்கள் வந்து அதிகமான எண்ணிக்கையில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து குன்னூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் வந்து கடந்த எட்டு தேர்தல்கள்ல எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எழுபது புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபது புள்ளி பத்து சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தி நாலு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தி மூணு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தி ஒண்ணு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு குன்னூர் தொகுதியில எழுபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல இந்த மக்கள்லாம் சேர்ந்து கண்டிப்பா நூறு பர்சன்ட் வாக்குகள் செலுத்தணும் அப்படிங்கறது இந்த கா-, காணொலியுடைய முக்கிய நோக்கமா இருக்கு. அடுத்து குன்னூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவுல வந்து அவங்க வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க எல்லா நேரத்திலையும். இந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா ஆ ராசா அப்படிங்கிறீங்க பாத்தீங்க அப்படின்னா அரசியல் ஆளுமை தி திமுகவோட துணை பொதுச் செயலாளராக இருக்கிற ஆ ராசா அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நாடாளுமன்ற தொகுதியில வந்து இந்த மண்டலத்தையும் அவங்களுக்கு தான் ஒதுக்கி இருக்கிற காரணத்தினால கண்டிப்பா வந்து இந்த இடத்துல வந்து அவரோட பங்களிப்பு அதிகமா இருக்கும். ஸோ அதனால திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு இந்த தொகுதியில அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. முப்பத்தொன்பது புள்ளி பதினேழு சதவீதமும் ஐம்பத்தி மூணாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நூத்தி பதினேழு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு திமுக கூட்டணிக்கு இந்த தொகுதியில பலம் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஏன்னா திமுக திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கண்டினியூஸா அந்த தொகுதியை நான் தன்னோட கைக்குள்ள வச்சிருக்க காரணத்தினால இந்த முறையும் வந்து கண்டிப்பா விட்டு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. ஏன்னா குன்னூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ஒரு சில வேலைகளுக்கு வந்து கண்டிப்பா முக்கியமா வந்து இந்த புறநகர் பஸ் ஸ்டாண்ட் அமைச்சது மிகப்பெரிய வேலைகள்லாம் இங்க பண்ணியிருக்காங்க. நான் ஊட்டி ஊட்டி போனப்ப கூட பார்த்தேன், குன்னூர் கொஞ்சம் அளவுக்கு மேம்படுத்தி வச்சிருக்க காரணத்தினால திமுக வந்து இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் ஆட்சி கட்டளைகளை இன்னும் வந்து தொடர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக திமுக கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு நிகராக வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதி இழுபறியா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கூட இருக்க காரணத்தினால முப்பத்தேழு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதமும் ஐம்பத்தொ ஐம்பத்தோராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா போன தடவை வந்து கூடலூர் தொகுதியை வந்து இந்த உதகமண்டல, அதாவது ஊட்டி, அது நீலகிரிஸ்ல வந்து கைப்பற்றியிருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து மூணு தொகுதிகளும் கைப்பற்றணும் அப்படிங்கிறத வந்து இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் அதை வந்து யோசிச்சு வச்சிருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா அவரோட சுற்றுப்பயணத்திலே தெரிஞ்சது, கோபி வழியா போனப்போ மிகப்பெரிய ஆதரவு வந்து கோபியில வந்து கிடைச்சது அப்படிங்கிறத விட கிடைச்சது. அப்புறம் நீலகிரிஸ் போய் ம-, நீலகிரிஸ் போய் அங்க இருக்கிற தொகுதிகளெல்லாம் அவர் பார்த்து நல்ல ஒரு ஆதரவை வந்து அவர் பெருக்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப குன்னூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் மலர அதிமுகவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் திமுக கண்டிப்பா வந்து அவங்களோட கோட்டையை தன்னோட தன்னோட ஆப்போனண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவா இருக்க காரணத்தினால அது என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதமும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகளை வந்து கடந்த நாலு தேர்தல்கள் அவங்க பெற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த தடவையும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகளுக்குள்ள பெற, அதாவது எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதமும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட கொள்கை கோட்பாடுகளை வந்து கண்டிப்பா வந்து மலைப்பாங்கான பகுதிகளில் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த அளவுக்கு பாக்குறப்ப குன்னூர் தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகளை வந்து அவர் நிலைநாட்ட வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அதை எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த கட்சிக்கு எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் இருக்க போகுது, அவங்க எப்படியெல்லாம் வந்து சர்வே பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டேட்டாஸ் நம்மளுக்கு கொடுக்க போறாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம அனலைஸ் பண்ணலாம். நாம் தமிழரும் பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க தன்னிச்சையா நின்று பல இடத்துல வந்து மிகப்பெரிய வந்து ஒரு என்ன ஒரு சிறு குச்சியும் பல்குத்த உதவுங்கிற மாதிரி ஒரு சிறு குச்சி தான் எல்லா இடத்துலையும் வந்து பொறியா மாறும். ஸோ அந்த மாதிரி சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ திமுகவோட அதிமுகவோட தோல்விகளுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி வாங்குற அந்த பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் தான் அப்படிங்கிறப்போ நீங்க நினைச்சு பாருங்க அது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமும் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லா தொகுதியிலும் ஒரு கன்சிக்யூட்டிவான வாக்குகளை பெறுவதற்கு மிகப்பெரிய அளவுல போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருக்கலாம் கண்டிப்பா. ஆனா அவங்களோட தொலைநோக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நம்மளோட வாக்குகளை எப்படியெல்லாம் ப-, கட்டமைச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட்ல அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட நிர்வாக குழுக்கள்லாம் மிகப்பெரிய அளவுல போராடிட்டு இருக்க காரணத்தினால ஸோ இங்க இருக்கிற இளைஞர்களோட வாக்குகள் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை எப்படி வந்து விஜய் அவர்கள் தக்க வச்சுக்க போறாரு, எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு, மினிமம் வாக்குகள் வந்து பதிமூணு பர்சன்ட் பதிமூணு புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வெற்றி பெறும் அளவில் வாக்குகள் வாங்கணும் அப்படின்னா அவருக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த ஆறு மாத காலத்தில் அவங்க கட்சிகளோட நிலை எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, அவங்களோட நிலைப்பாடுகள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் வந்து விஜய் அவர்களுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சேகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. வெற்றி பெறும் அளவில் இருக்கணும் அப்படின்னா அவங்க நிறைய வேலைகள் பார்க்கணும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு எப்படி இருந்து எப்படி இருந்தால் வாக்குகள் வந்து எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா இந்த தொகுதியில வந்து அதிமுகக்கும் பாஜகவுக்கும் தான் வாக்குகள் அதிகமாக இருக்கும், ஆதரவு அதிகமாக இருக்க காரணத்தினால முப்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து என்டிஏவோட இருக்காங்க. ஸோ பா பாமக பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு அணி, அதாவது ராமதாஸ் அவர்கள் ராமதாஸ் ஐயா அவரோட அணியோ இல்லை அன்புமணி ராமதாஸ் ஐயாவோட அணியோ வந்து ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் வர போறாங்க. ஓ sixty five to six seventy thirty percentage of வாக்குகள் பிரிய போகுது. யாருக்கு செவன்ட்டி போகுது, யாருக்கு தேர்ட்டி போகுதுன்னு தெரியல. ஸோ அது கண்டிப்பாக வந்து அதிமுக கூட்டணிக்கு கொஞ்சம் சற்று பின்னடைவாக இருந்தாலும் அது எப்படி வந்து கேரி பண்ண போறாரு இபிஎஸ் அவர்களோ, அப்புறம் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ இல்லை ராமதாஸ் அவர்களோ எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த அதாவது டி டி அதாவது தேமுதிகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஜனவரி மாதம் கண்டிப்பாக அறிவிச்சிருவாங்க, திமுகவுடையா அதிமுகவுடையா இல்லை விஜய் அவர்களுடையா அப்படிங்கிறத அவங்க தெளிவுபட தெரிவிக்க கா அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ப பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து இப்போ கொஞ்சம் காலத்தில் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்சியை மேலே தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகக்கே இந்த இடத்துல பலங்கள் அதிகமாக இருக்குது. அவங்களோட இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சின்னு போன்ற கட்சிகள் வந்து அவங்களோட இணைவில் இருக்க காரணத்தினால குறிப்பிட்ட ஒரு முப்பது முப்பத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் அவங்களோட ஆதரவில் இருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப முப்பத்தொம்போது புள்ளி பதினேழு சதவீத வாக்குகள் வந்து நீலகிரிஸில் இருக்க குன்னூர் தொகுதியில் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா திமுகவுக்கு சொல்லவே தேவையில்லை, இந்த இந்த தொகுதியில் மிகப்பெரிய அளவில் பலு இருக்குது அவங்களுக்கு. அவங்க வெற்றி பெறும் வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வச்சிருக்கிறாங்க. ஸோ தி அதிமுகவும் அதை கண்டிப்பாக ட்ரேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த தடவை தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கோட்பாடே, அவங்களோட கொள்கையே, அவங்களோட பேச்சே பார்த்தீங்கன்னா திமுகக்கும் தம்ம தாவேக்காக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவை கண்டிப்பாக வந்து அவங்க நிறைய இடத்துல வந்து சரிச்சு, ஏன்னா அதிமுக எப்படி நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிறைய இடத்துல சரிச்சு விட்டாங்களோ அதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் திமுகவுக்கு இடையூறா இருப்பாங்க, அப்படி திமுக கூட்டணிக்கு இடையூறா இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எந்தெந்த கூட்டணி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விஜய் அவர்கள் எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து தமிழக தமிழ் நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு கூட்டணி கட்சிகளை பற்றி அப்படி விவாதிக்க நம்மளுக்கு தேவையில்லை. இருந்தாலும் கூட்டணின்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல திமுகவோட சென்றாங்க அப்படின்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை சீமான் அவர்கள் கண்டிப்பா செய்ய மாட்டாரு. இருந்தாலும் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் விவாதிக்கல. தனிச்சு நின்று பதிமூணு புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட அவங்க கை கோர்த்தாங்கன்னா அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்களோட கட்சியோட அடிப்படை தொண்டன் வரைக்கும் திமுக மேலதான் வந்து ரொம்ப ரொம்ப அளவுக்கு வந்து புகார்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து திமுகவோட வெற்றி பெ- கூட்டணிங்கிறது ஆஹ் விஜய் அவர்கள் தலைமையிலான இருக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவா இருக்க காரணத்தினால அது வந்து கண்டிப்பா திமுக கூட்டணியா இருக்காது. ஒருவேளை அதிமுக கூட்டணியா இருந்துச்சு அப்படின்னா வாய்ப்புகள் வந்து இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல திமுக நின்னாலும் சரி, அதாவது அதிமுக நின்னாலும் சரி, நம்ம தமிழக வெற்றி கழகம் நின்னாலும் சரி, வாக்குகள் வந்து கூட கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நம்மளால இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளால கொடுக்க முடியும். கண்டிப்பா நீங்க எங்களுக்காக எல்லாம் செய்வீங்கன்னு நினைக்கிற மக்களே, நன்றி, வணக்கம்.